அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 3/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்களை முழுமையாக தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் எப்போ பாரு பிரச்சனை, சண்டை, இந்த மாதிரி ஒரு குழப்பத்திலேயே ஓடிட்டுருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். செழிப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். முக்கியமான நடவடிக்கைகள் இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் தரம் பாராட்டை பெறும் வகையில் இருக்கும். பணிகளை இன்று அனுசரணையோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். அதிகமாக சேமிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக உணர்வீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் கவனித்து ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்தால் மட்டும் போதுமானது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது தாமதங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு இது கவலையை உருவாக்கலாம். திட்டமிட்டு முறையாக பணிகளை ஆற்ற வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையை வருத்தமுற செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக இன்று பணம் செலவு செய்ய நேரிடலாம். தந்தையை முறையாக கவனிக்க வேண்டும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். நேர்மறை எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருப்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்பட்டாலும் பணியில் இன்று வளர்ச்சி காணப்படும். கவனத்தோடு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பழகும் போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த பலன்கள் காண்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய நீண்டகால நிலுவைத் தொகை வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. உங்களுடைய நம்பிக்கை மற்றும் லட்சியங்களை உணர நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம். பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனம் தேவை. கோபம் கொள்வதால் இன்று உறவில் நல்லிணக்கம் கெட்டுப் போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடன் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்காது. பணத்தை பொறுத்த முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று மும்முரமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். வரவும் செலவும் சமமானதாக காணப்படும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொடர் முயற்சியின் மூலமாக அனைத்திலும் வெற்றி காணலாம். இன்று உங்களுடைய நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டத்தை காணலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். இன்று வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு இன்று காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக நலன் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலான சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். இன்று நன்மைகள் நடைபெறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் செய்வீர்கள். சுய முயற்சி காரணமாக நன்மையடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். நிதிகளில் முதலீடு செய்வது நல்ல பலன் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் அதிக கவனம் வேண்டும். பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்படும் சூழ்நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவும் இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இருமல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையையும் குழப்பத்தையும் உருவாக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணியில் ஏற்படக்கூடிய தவறுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் கெட்டுப்போகலாம். துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. பணத்தை சிறப்பாக கையாள முடியாத சூழ்நிலை கூட உருவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகள் போன்று சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமையலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். அதே போல் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அதே போல் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள் வேறு என்னெல்லாம் நம்மளுடைய சேனலில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.